நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு சாப்பாடு தான் இன்றைக்கி நாங்கள் உங்களை சந்திக்கிறேன்.
நண்பர்களே, நம்ம வந்து என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா
இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சாப்பாடு தான் உங்களை சந்திக்கிறேன். பாப்பாவுக்கு பார்த்தா தண்ணி கஞ்சி, எனக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு குழம்பு,
குழம்பு.
வெள்ளைப்பூடு சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு. இதை சாப்பிட்டு விட்டு எல்லாத்துக்கும் அடி கொடுத்தா விழுக தழும்பு. வெள்ளைப்பூடு குழம்பு ஆஹா இருக்கு. இந்த குழம்பு எங்கே ஆட்டையை போட்டு களவானதுன்னு பார்த்தீங்கன்னா, திருடி திண்ட ருசி எதுக இருக்காதா எனக்கு, குண்டுக்கலா குழம்பு தானே. வெள்ளைப்பூடு குழம்பு குண்டுக்கலா. குண்டுக்கலா வச்சுச்சா நாகராணி வச்சுச்சா தெரியல நண்பர்களே. அவங்க ஒரு லக்கம் போயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. நைஸாக நான் போய் குழம்பு ஊற்றிட்டு வந்துட்டேன். அப்புறம் முருங்கைக்கீரை நம்ம வீட்டில் இன்றைக்கி நான் தரமான சாப்பாடு, இன்றைக்கி மதிய சாப்பாடு குண்டுக்கலா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மானம் கிட போகுது. இப்படி வீடியோ பார்க்க ஏன்டா களவாணி போல அதில் ஊற்றாத, தண்ணி கையில் ஊற்றுற லூசு கழுத.
இந்தாப்பா,
சுடு சோத்தில் அந்த வெள்ளைப்பூடு குழம்பு போட்டு புனஞ்சு அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே சொர்க்கத்துக்கே போடலாம் அப்படி இருக்கான்.
இங்க பத்தியா பா கஞ்சி பா கஞ்சி
என்னது
பத்தியா பா, இதை கஞ்சி பா கஞ்சி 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 கஞ்சி.
அப்பப்பா
இது எடுத்து இதுல அப்படி வச்சு அப்படி எடுத்தா
செம்ம புளிப்பா இருக்குடி முத்து. எப்பா நல்ல சரியான புளிப்புப்பா. ஏ கூட்டு என்ன வச்சுருந்தாங்களா? பாசிப்பருப்பு துவையல் ஏதோ வச்சுருந்தேன். இது நைஸாக வாங்கிட்டு
ஒண்ணுதே ஓசி வாங்க முடியும்.
குண்டுக்கடை சவுண்ட் இருக்குது. அக்கா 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 தருமி, ஏய் மாறு, அக்கா வர சொல்லு, அக்கா வர சொல்றா. டேய் அக்கா வர சொல்றா. ஆ நீ முடி வெட்ட போ, எங்கேயோ போடா. அக்கா லூசு போல, நீ முடி வெட்ட போ, அக்கா எங்கேயோ போடா. முத அக்கா வர சொல்றா.
உடுது.
குழம்பு ஒடுக்கு வைங்க.
உடுது.
எங்க வீட்டுல இன்னைக்கு வெள்ளைப்பூடு குழம்பு தான்.
ம் அப்படி சொல்லி அப்படியே நம்ம வீட்டு வெள்ளைப்பூடு குழம்பு போடுவான்.
இப்ப கிண்ண.
ஐயோ, அப்போ கிண்ண அவங்க என்னம்மா
அது நேற்று ரசம் கொடுத்ததுமா.
செம்ம டேஸ்ட் இருக்கு. வெள்ளைப்பூடு குழம்பு நம்ம வீட்டில் வெள்ளைப்பூடு குழம்பு சூப்பராக இருக்கா?
ஆ
நீங்கள் என்ன குழம்பு?
ஆ வெங்காய குழம்பு,
வெங்காய குழம்பா?
பீக்கங்காய் கூட்டு, கீரை பொரியல்,
என்ன ஐயர
அரைக்கீரை.
இந்த முழு
இது ஏன் கையிலேயே குளிக்க போகிற மாதிரி கட்டியிருக்க?
இது பிக்கங்க கொடுக்குங்களா?
பாரு, அழுகிறத பாரு, கையில் கிள்ளி விட்டு.
ஏன் சேட்டை பத்தியா?
இங்கே பாரு, சதையை பேந்து வச்சு
எதுக்கு இப்படி சொல்ற?
நகை நிறையா இருக்கு.
அடிச்சு வளர்க்கணும் பிள்ளைய.
வந்துடாத என்கிட்ட.
என்ன நல்லா இருக்கு.
எனக்கு கொஞ்சம் வெள்ளைப்பூடு குழம்பு கொடுங்கன்னு கேட்க போகுது.
அது குழம்பு வெங்காயத்தை குழம்பு கொடுத்து விடு. வெங்காய குழம்புக்கும் கீரைக்கும் செம்ம காம்பினேஷன். கீரை இருக்கா? வெள்ளைப்பூடு குழம்பு என்ன இருக்கா? வேணுமா?
எடுத்துக்கிறேன் வேணுமா.
இங்கே எழுது பாருங்க.
ஏன் அவ கஞ்சியை குடிக்கிறா?
வெள்ளைப்பூடு குழம்பு நல்லா சூப்பராக இருக்கு.
ஏன் கஞ்சியை குடிக்கிறா? இது எங்கள் குழம்பு தான் இது.
என்னது
எங்கள் குழம்பு இந்தா தெரியுதுல, நான் வச்ச குழம்பு எனக்கு தெரியாத? நான் தான் அந்தளவுக்கு எனக்கு மெண்டலாவா தெரியுதே, பித்து பிடிச்சி. என் குழம்பு வாசனை எனக்கே தெரியுமே.
பரவாயில்லையே எங்க அண்ணி.
எங்கள் மிளகாப்பொடி குழம்பு எங்களுக்கு தெரியாதோ?
குண்டு கடை வச்சு குழம்பு
ஆமாம், குண்டுக்கலா
உஷாரு ஐயா உஷாரு.
உண்மைதான்
இதை தாளிக்காமல் ஊற்றி தின்னுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ வந்து தாளிச்சு விட்டேன், வெங்காயம் பட்டவத்தை போட்டு,
இங்க இங்க வெறும் கஞ்சியும் கீரையும் வச்சோம். உடனே என்னமோ போட்டாரு.
உப்பெல்லாம் கொஞ்சோண்டு தான் போட்டிருக்கேன்.
சூப்பராக இருக்கா வெள்ளைப்பூடு குழம்பு, வெங்காய குழம்பு.
ம்
களி விலங்காய உன் மயனா சொல்லிட்டேன் தெரியுமா?
ம் வெங்காயம், வெறும் வெ வெங்காய குழம்பு.
வெள்ளைப்பூடு குழம்பாமா? எங்கடா வெள்ளைப்பூட காரம்ன்றேன், இடிச்சு போட்டிருக்கு மாமான்றேன்.
அவன் இங்க அக்காட்ட போய் என்ன இருக்கு வாங்கிட்டு வாங்க.
ம்.
ஆ, அங்க
ஊரா ஊரா ஊரா.
இங்க அப்பளம் வச்சுச்சுன்னா வாங்கிட்டு வாங்க. நான் சும்மா விளையாட்டுக்கு கொப்பளமே இருக்குன்னு இந்த போய் சொல்லி கொடுத்தேன்.
ஏய் அப்பள பிள்ளையா?
அம்மா கொப்பளமே இருக்குன்னு சொல்லிச்சு மாமா.
அப்பள பிள்ளையா நெசமாவே?
மாமா என்னது கொப்பளமா?
நாளைக்கு காலையில் சாம்பார், அப்பளம், பாயாசம், வடை.
நாளைக்கா?
நாளைக்கு நம்ம வீட்டில் அப்படியே சொல்லிட்டேன் ட்ரெஸ்ஸு.
ஆயுத பூஜை
இப்போ சாயங்காலம் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்க சொல்லணும்.
பொடி கிரி எல்லாம்.
பொரியெல்லாம் காலையிலே சாமி கும்பிட்டு போடுவோம் பார்க்குறேன்.
நீ என்ன போவ?
எங்கே
நாளைக்கு தானே கிளம்புறீங்க ஆயுத பூஜை அன்னைக்கு? திருப்பதி
போகலைன்னா சொன்னேன் இல்லை உங்கள்கிட்ட நேற்று பூரா என்னத்தை சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
கோயிலுக்கு போறியா?
திருப்பதி போலையா?
அதே எங்கள் அக்காவுக்கு ரொம்ப சீரியஸாக கிடக்கல, குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு
எந்த அக்கா?
ஐயா அப்பா
எங்கள் அக்காவுக்கு ஆ முடியலை, ஆள் என்னென்ன பாவம் ஆயிடுச்சு.
இந்த விசேஷத்துல இருந்தாங்களே அவங்க. ஏன்
அதை கூட்டி போய் அங்கே போன இடத்துல எதுவும் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது?
வேணாம் வேணாம் வேணாம். அப்புறம் நல்லா ச சௌரிய மாட்டேன்,
அவங்களும் வர்ற கிளம்புறதா இருந்துச்சா?
அது கூட தான் நாங்களே போகிறோம். அதானே எப்பயும் கூட்டிகிட்டு போவோம்.
போ.
சௌரிய மாட்டேன் போக.
சௌரி மாட்டும் இல்லாட்டி இருக்கட்டும், காசு பண்ணால் வேறு டூரே போக முடியாதா? போவோம் பையன் காசு அக்காட்ட தான் இருக்கு.
ஆ அப்படியா? ஐயோ, நான் நினைச்சுக்கிட்டே இருக்கேன், ஐயோ நாளைக்கு நைட்டு கிளம்பிருமே அண்ணி.
ம் இல்லாட்டி நான் இந்நேரம் கிளம்பி இருப்பேனே. அப்புறம் எட்டி பார்த்தே அழுகுறேன்.
ஊட்டி விடு, ஊட்டி விடுப்பான்.
வந்துடாத, என்னை கிள்ளி கையில ரத்தம் வந்துகிட்டு இருக்கு, வந்துடாத.
இப்படிலாம் வளரக்கூடாது, அடிச்சு வைக்கணும் பிள்ளைய.
ராணிமா பிள்ளை தானே.
ம் ஏய் அழுகக்கூடாது. ஓகே, காலையில் மதிய உணவு முடிஞ்சு இன்னைக்கு.
பா கொஞ்சோண்டு கஞ்சி வாங்கிக்கோப்பா.
அழுகக்கூடாது. இது கொஞ்சம்
கொஞ்சோண்டு வாங்கிக்கோ, வாங்கிக்கோ.
ஏய் என்ன நீ ஒரு வாய் கூட சாப்பிடல?
ஆ வாங்கிக்கிறியா?
முனுக்கா
இந்தா அந்த கூட்டு வச்சு சாப்பிடு.
அழுகாமல் இருக்கணும். அழுதுன்னு வச்சுக்க காதை திருகிடுவேன்.
சாப்பிடுப்பா,
இந்த கூட்டம் வச்சு சாப்பிடு. ஏ
கீரை சாப்பிடு நல்லது.
ஏன் முழுக்க அப்படி பண்ண கிள்ளி வச்ச அம்மாவை?
யோ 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 பிள்ளைக்கு வையா கீரைய.
எல்லாம் கிள்ளக்கூடாது சரியா? ஓகே, எல்லாரும்
ஹேமா.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ரூம் வச்சுக்கலாம். மதுரை பதினாலு.
பாய் நம்மள.
நீ தானே கிள்ளுன.